எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். பாவத்தை வெறுத்து வெற்றியாய் வாழ துணை நிற்பவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நாட்கள் கடந்து கொண்டே போகிறது. எனக்கு ஒரு அற்புதம் நடக்க மாட்டேங்குதே என்று சோர்ந்து போனீங்களா? காலங்கள் கடந்தாலும் நீங்கள் விரும்பின காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். நான் உனக்கு துணை நிற்கிறேன் கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினாலில், யாக்கோபு சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். அவர் உங்களுக்கு துணை நிற்கிறார் பாருங்க. ஹல்லேலூயா. உங்களுக்கு துணை நிற்கிறபடினால தான், ஹல்லேலூயா, அவருடைய கிருபை உங்கள் மேலே இருக்கிறபடினால தான் இது வரைக்கும் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. இன்னும் உங்களுக்கு அவர் துணை நின்று அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. யோசேப்பை பாருங்க, குழியில் தூக்கி போட்டாங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் துணை நின்றார். இந்த உலகம் உங்களை வெறுக்கலாம், இந்த உலகம் உங்களை புறக்கணிக்கலாம். பாடு, பிரச்சனை, உபத்திரம், நிந்தை, அவமானம் வரும்பொழுது இந்த உலகம் நம்மளை புறக்கணிக்க பாருங்க. அவர் நம்மளுக்கு துணை நிற்கிறார். அவர் உங்களுக்கு துணை நிற்கிறார். ஆனால் யோசேப்பு கர்த்தர் துணை நின்றார் பாருங்க. ஹல்லேலூயா. போகிற வர இடமெல்லாம் யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், துணை நின்றார். அவனுக்கு துணை யாருமே இல்லை. ஹல்லேலூயா. துணை இல்லை பாருங்க. அதனால் கர்த்தர் துணை நின்றார். துணை நின்றது மாத்திரமல்ல, ஒரு ராஜாவாய் ஆமென் கர்த்தர் உயர்த்தி காட்டினார், அதிபதியாய் உயர்த்தி காட்டினார். அதுக்கிடையில பாருங்க, யோசேப்புக்கு எத்தனையோ பிரச்சனைகள், பாடுகள். ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் துணை நின்றார். ஹல்லேலூயா. நான் உன்னை துணை நிற்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறார். பாடுகள், பிரச்சனைகள், உபத்திரம் வரும் பொழுதெல்லாம் உங்கள் கூட அவர் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒரு நாள் வரும்பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அளவு ரெண்டு கால் சிரிக்க ஒரு காலம் உண்டு. இன்னைக்கா இருக்கலாம், நாளைக்கா இருக்கலாம், இந்த மாதமாக இருக்கலாம், அடுத்த மாதமாக இருக்கலாம். கர்த்தர் யோசேப்பு உயர்த்தினது போல உயர்த்துவார். ஆனால் பரிசுத்தமாக யோசேப்பு வாழ்ந்தார் பாருங்க. ஹல்லேலூயா. பிரச்சனை, பாடு, உபத்திரம் வரும் பொழுது பாருங்க, தேவனோட்டு விலகாதபடி தேவனோடு சஞ்சரிக்கும் பொழுது, அல்ல சில நேரங்களில் பாருங்கள், பாடு பிரச்சனை வரும் பொழுது நான் வேதத்தை வாசித்து என்னத்தை கண்டேன், செபித்து என்னத்தை கண்டேன், இனி நான் செபிக்கலாம் முடியாது, ஆலயத்தில் போக முடியாதுன்னு சொல்லி கூட நிறைய குடும்பங்கள் பாருங்கள் விழுந்து போயிருந்தாங்க. அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற முடியாமல் போயிருது. சோர்ந்து போன தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் உங்களை துணை நிற்கிறார். அது மாத்திரமல்ல, இருக்கிற நிலைமையில ஹல்லேலூயா நீங்கள் சொல்லுங்கள், கர்த்தர் துணை நிற்கிறார். நான் இந்த நேரத்தில் ஆமே இந்த நாட்களில் நான் யாருமே இல்லாமல் உட்காந்து அழுது கொண்டு இருக்கிறேன். ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிட்டேன், ஒரு பிரச்சனையில் மூழ்கி படுற மாதிரி இருக்கிறேன், எனக்கு அவர் துணை நிற்கிறார். சொல்லுங்கள் தெய்வ பிள்ளைகளை, அவர் உங்களை தூக்கி விடுவார். அவர் துணை நிற்கிறார். யாருமே உங்களுக்கு துணை நிற்க முடியாது பாருங்கள். இந்த பொல்லாத உலகத்தில், மந்திரவாதம் நிறைந்த உலகத்தில், தீமை நிறைந்த உலகத்தில், எப்போ என்ன நடக்கும் தெரியாத உலகத்தில் கர்த்தர் உங்கள் துணை நிற்கிறார்.
உங்கள் வியாபார காரியத்தில், உங்கள் பிஸ்னஸில், அவங்க பிள்ளைகள் போகிற வர்ற காரியத்திலலாம் ஹல்லேலூயா உங்கள் துணை நிற்கிறார். ஹல்லேலூயா. ஏசாயா நாற்பத்தொன்று பதினஞ்சில், இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிய கூர்மையான எந்திரமாக்குகிறேன். ஹல்லேலூயா. நீங்கள் போர் அடிக்கும்படியாய் ஹல்லேலூயா புதியதும் கூர்மையான பற்குள்ள எந்திரமாக்குறார். ஹல்லேலூயா. அருவாள் பாருங்கள், கத்தியெல்லாம் தீட்டலான்னு சொன்னால் அது வெட்டாது. காய்கறி வெட்டுற கத்தியெல்லாம் பார்க்கும் பொழுது அது மழுங்கி போனால் தீட்டணும். ஹல்லேலூயா. அதே மாதிரி பாருங்கள், வாழ்க்கையில் சில சில பிரச்சனைகள், பாடல், துன்பங்கள் வந்து ஹல்லேலூயா அது கூர்மையான பற்கள் எந்திரமாக கர்த்தர் நம்மளை மாற்றுகிறார். நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. போர் அடிக்கிறதுக்கு, ஹல்லேலூயா, செபிப்பதற்கு, போராடி செபிப்பதற்கு, பிசாசை மேற்கொள்ள உங்களை புதியது கூர்மையான பற்களுள்ள எந்திரமாய் மாக்கி, எதற்காக நீங்க மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி போட முடியாது. உங்களுக்கு விரோதம் எழும்புற பிரச்சனையை பாட நொறுக்கி போட முடியாது. குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி போட முடியாது. இந்த நாளில் கர்த்தர் உங்கள் துணை நின்று இந்த அபிஷேகத்தை உங்க மேலே ஊற்றி உங்களை செபிக்க வைத்து உங்களை அதிபதியாய் உங்கள் குடும்பங்களை கர்த்தர் உயர்த்த போகிறார். சோர்ந்து போயிடாதங்க. கர்த்தர் எந்த நிலைமையில இருந்தாலும் உங்களுக்கு இந்த நாளை துணை நிற்கிறேன்னு சொல்லுகிறார். அவர் துணை நிற்கும் பொழுது எந்த மனுஷனும் பாருங்க ஒன்றும் பண்ண முடியாது. எந்த மந்திரமோ தந்திரமோ எந்த பாட உபத்திரமோ ஆமே உங்களை சூழ்ந்து கொண்டு நிற்க முடியாது. ஒரு வழியாக வந்து ஏழு வழி ஓடிப்போமா. பிசாசு பார்ப்பான், எவ்வளோ பிரச்சனை பாடினாலும் கர்த்தர் துணை நிற்கிறேன் நிற்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரே, கர்த்தர் இவளுக்கு இவனுக்கு குடும்பத்துக்கு துணையாக நிற்கிறாருன்னு சொல்லி அதில் ஒரு வழியாக வந்து அவன் ஏழு வழியாக ஓடி போயிடுவான். தேவனுடைய பிள்ளைகளை சோர்ந்து போகாதங்க. உங்கள் விரும்பின காரியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீங்க. கர்த்தர் உங்களை துணை நிற்பா, துணை நின்று காரியங்களை வாய்க்க பண்ணுவார். இப்படி வல்லமை இறங்கட்டு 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 இறங்கட்டப்பா. துணை நில்லுங்கப்பா. சோர்ந்து போன பிள்ளைகள், அதில் லூய ஜெபிக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க இயேசப்பா. வாக்குத்தத்தை நிறை நிறைவேற இடையில நிறைவேற முடியாதபடி கலங்கி நிற்கிற பிள்ளைகளுக்கு நிறைவேறட்டும் இயேசப்பா. வாக்குத்தத்தை நிறைவேறட்டும். அது என்னென்ன காரியத்தை விரும்புனாங்களோ நீதிமான் விரும்பினது கொடுக்கப்படும் சொன்னீங்கப்பா. ரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆமே நாமே விரும்பின காரியத்தை வாய்க்க பண்ணுங்க ஏசப்பா. உங்கள் சித்த திட்டம் நடக்கட்டும். மந்திர தந்திர தடுத்து நிறுத்தக்கூடாது ஏசப்பா. சூழ்நிலைகள் தடுத்து நிறுத்தக்கூடாது ராஜா. இந்த குடும்பங்களை ஆசீர்வதியும். ரத்தத்தை தள்ளி அப்பா கத்திரத்திற்கு அனைவர் மேலே தெளிக்கிறேன் தெளிக்கிற இயேசு ரத்தம் பாதுகாக்கட்டும். இயேசு ரத்தம் கழுவட்டும். நீ துணை நிற்கிறதை உடைய பகைஞர் பார்க்கட்டும். நீ துணை நிற்கிறதை பகைஞர் காண் கண்டு வெக்கப்பட்டு போகட்டும். நீங்கள் துணை நின்று உடைய பிள்ளைகள் நல்ல ஒரு வேலையை கொடு, வருமானத்தை கொடு, வீட்டை கொடு, அவன் படிப்பை கொடு, ஞானத்தை கொடு, ரட்சிப்பை கொடு, சந்தோஷம் மகிழ்ச்சி குடும்பங்களை உண்டாகட்டும் ஏசப்பா. நீங்கள் துணை நின்று ஏசப்பா அதிசயங்களை செய்து பிள்ளைகளை மகிழ பண்ணுங்க. நீங்கள் துணை நிற்கிறதை ஏசப்பா உடைய பிள்ளைகளை ஏசப்பா வாக்கு வாயினால் அறிக்கிட்டு அறிக்கிட்டு சொந்தமாக்கி கொள்வார்களாக. கர்த்தர் துணை நிற்கிறார். இந்த பிரச்சனையில பாடல கர்த்தர் துணை நிற்கிற யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், சிறைக்குள் இருந்தாலும் எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி தக விசுவாச அறிக்கையிட தகப்பனே நீங்கள் துணை நின்று இவனுங்க எங்களுக்காக யுத்தம் ஒன்று வழக்காடும். அல்லேலூயா காரியங்களை செய்து முடிப்பீராக. அல்லேலூயா. நன்றி. வல்லமை இறங்கடு. காலைதோறும் உடைய கிருபை புதியது. புது கிருபை கொடுங்க, புது ஆசீர்வாதத்தை கொடுங்க, புது வழி திறந்து கொடுங்க. துணை நிற்கிறதை உடைய தரிசன கண்கள் பார்க்கட்டும்.
இயேசுவே உமக்கு நன்றி. இப்படி பிள்ளைகளுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு, குடும்பத்துக்கு எல்லாவற்றிலும் இயேசப்பா துணை நின்று அதிசயங்களை அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுவீராக இயேசப்பா. அல்லேலூயா. ஜீவ காலம் எல்லாம் பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுவீராக இயேசப்பா. நன்றி. வல்லம வல்லம இறங்கட்டும் இயேசப்பா. அதிசயங்களை காணப்போன்னு வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.